அன்பான மீனராசி நண்பர்களே, உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை உள்ள ராசி பலன்களாகும். விமர்சனங்களுக்கு பயப்படாமல் வெளிப்படையாக பேசும் மீனராசி நேயர்களே, துன்முகி வருடம் முடிந்து ஹே விளம்பி புத்தாண்டு தொடங்குகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் குருவின் பரிபூரண பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. எனவே குரு பெயர்ச்சி வரை உங்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கப் போகிறது. அதன் அருட்பார்வையால் அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியை வழங்கும். ராசிநாதனாக விளங்கும் குரு வக்ரம் பெற்று சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகம்தான். கேந்திராதிபத்திய யோகம் பெற்ற கிரகங்கள் இப்படி வலிமை இழக்கும் பொழுது மிகுந்த நன்மைகளை வாரி வழங்கும். என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவற்றை ஒவ்வொன்றாக செய்து முடிக்க வாய்ப்புகள் கைகூடி வரும். உடல்நல பாதிப்புகள் அகலும். உள்ளத்தில் உற்சாகம் குடிகொள்ளும். தடைகளை முறிப்பது குருவின் பார்வை பலம்தான். அந்த குரு புதன் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். எனவே உறவில் ஏற்பட்ட விரிசல்கள் அகலும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் வைத்து பேசியவர்கள் உங்களை விட்டு விலகுவர். வறுத்தெடுத்த துன்பங்கள் வந்த வழியே திரும்பிச் செல்லும். விவாகத்தால் ஏற்பட்ட விவகாரங்கள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட தொல்லைகள் வீண்பழி அகலும். மேலிடத்தில் உங்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். தொட்டது துலங்கும். இந்த நேரத்தில் ஆறில் ராகுவும் பன்னிரண்டில் கேதுவும் அமர்ந்திருப்பது ஒரு வழிக்கு யோகம்தான். ஆண்டின் தொடக்கத்திலேயே அஷ்டலட்சுமி யோகம் செயல்பட போகிறது. வேண்டிய நற்பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் கைகூடும். ஏற்றமும் மாற்றமும் வந்து கொண்டே இருக்கும். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவீர்கள். குருவின் பார்வை ஜென்ம ராசியிலும் மூன்று பதினொன்று ஆகிய இடத்திலும் பதிவதால் உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தடமாறி சென்ற உடன்பிறப்புகள் தானாக வந்து சேருவர். துணிந்து எடுத்த முடிவுகளால் துயரங்களில் இருந்து விடுபடுவீர்கள். பணிந்து வணங்கும் தெய்வங்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். வழக்குகளில் வெற்றி காண்பீர்கள். மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்வீர்கள். எதிரிகள் ஸ்தானம் வலுவிழக்கும் இந்த நேரத்தில் புதிய திருப்பங்களை காணப்போகிறீர்கள். பதவியில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்விற்கும் உங்கள் பெயர் பரிசீலிக்கப்படும். உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாடுகளில் இருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். திசாபுத்தி பலம் பெற்றிருந்தால் அதை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சிலருக்கு மனதிற்கு உகந்த இடத்திற்கு இடமாறுதல் கிடைக்கும். வருட தொடக்கத்தில் ஒன்பதாம் இடத்தில் வக்கர இயக்கத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் விளங்குபவர் சனி. உங்களுக்கு லாபத்தையும் கொடுத்து அதற்கேற்ப விரயத்தையும் கொடுக்கும் பொறுப்பு அவரிடம் உள்ளது. எனவே புதிய வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களும் வருட தொடக்கத்தில் வந்து சேரும். மண் பூமி வாங்கி சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பெற்றோரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அகலும். தாமதப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடையின்றி நடைபெறும். உங்களுடைய சேமிப்பு உயரும். ஆண்டின் தொடக்கத்தில் ஆறில் ராகுவும் பன்னிரண்டில் கேதுவும் இருக்கிறார்கள். அஷ்டலட்சுமி யோகத்தின் விளைவாக நற்பலன்களை உங்கள் நாடி வரப்போகிறது. பகை மாறும், பழிச்சொல்லும் அகலும், எதிரிகள் உதிரிகளாவார், நண்பர்களின் கூட்டம் அதிகரிக்கும், உறவினர்களின் மனக்கசப்பு மாறும். குடும்பத்துடன் பயணம் மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருப்ப ஓய்வின் மூலம் வரவேண்டிய தொகை வந்து சேரும். கேது பலத்தால் பயணங்கள் அதிகரிக்கும். வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். குடும்ப முன்னேற்றம் கருதி குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவர். ராகு கேதுகளுக்குரிய வழிபாடும் குரு பிரீதியும் முறையாக செய்தால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். முக்கிய புள்ளிகளில் ஒருவராக நீங்கள் மாறவும் வழி பிறக்கவும். இனி ராகு கேது பெயர்ச்சி காலம் உங்களுக்கு எந்த பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்று பார்க்கலாம். இந்த ஆண்டு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ராகு கேதுக்களின் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் கேதுவும் ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். பின்னோக்கி நகர்ந்து செல்லும் இந்த கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற நற்பலன்களை வழங்கப் போகின்றன. கண் ஏறுபடும் விதத்தில் கையிருப்புகள் கூடும். முன்பின் தெரியாதவர்கள் கூட உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். தெம்பும் உற்சாகமும் உடலில் குடிகொள்ளும். திறமை பளிச்சிடும். முன்பு பலமுறை வெளிநாடுகளுக்கு செல்ல வாய்ப்புகள் வந்தும் மறுத்து வந்த நீங்கள் இப்பொழுது ஒத்துக்கொள்ள முன்வருவீர்கள். உங்களுக்கு பாலிய நண்பர்களோ பக்கத்தில் இருந்து பணிபுரிந்தவர்களோ கடல் தாண்டி உங்களை அழைத்து செல்ல முன்வருவர். இளைய சகோதரத்தோடு இணக்கமும் ஏற்படும். மூத்த சகோதரமும் உங்கள் முன்னேற்றத்திற்கு வித்திடுவர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். செய்ய நினைத்த காரியத்தை உடனடியாக செய்து முடிப்பீர்கள்.
பஞ்சம ராகுவின் பலத்தால் கௌரவ பதவிகள் கிடைக்கலாம். விருந்துகளிலும் விழாக்களிலும் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். பெரும் திரளானோர் உங்களுக்கு ரசிகர்களாக இருப்பர். காரிய வெற்றி ஏற்படும். மூதாதையர்களின் சொத்து முறையாக வந்து சேரும். பாதி தெரியாமல் தத்தளித்தவர்களுக்கு நண்பர்கள் வழிகாட்டுவர். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பிள்ளை செல்வங்கள் துள்ளி விளையாட இன்னும் புத்திர பேறு வாய்க்கவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு செய்யும் பரிகாரங்களால் பலன் கிடைக்கப் போகிறது. வாரிசுகளின் முன்னேற்றம் கண்டு மகிழ்ச்சி கொள்வீர்கள். ஆன்மீக பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்போடு அமைதி காண இயலும். தாய்மாமன் வழியிலும் தகுந்த பலன்கள் கிடைக்கும். பொதுவாக கசந்த காலங்கள் வசந்த காலங்களாக மாறுகின்ற நேரம் இது. அரசு பணிகள் கிடைக்கவில்லையே என்று அங்கலாய்த்தவர்களுக்கு விரைவில் பணி கிடைத்து வெற்றி முகம் காட்டப் போகிறீர்கள். நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும் நேரம் இது. மதிப்பும் மரியாதையும் கூடும். பொது நலத்தால் புகழ் குவியும். இனி இந்த தமிழ் புத்தாண்டின் குருபெயர்ச்சி காலம் எப்படி அமையுதுன்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு ஆவணி மாதம் பதினேழாம் நாள், அதாவது இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று குரு பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. இப்பொழுது பெயர்ச்சியாகும் குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அல்லவா வருகிறார். ராசிநாதன் எட்டில் வருவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்வது அவசியம். ஊர் மாற்றங்களும் உத்தியோக மாற்றங்களும் திடீரென வந்து திக்குமுக்காட வைக்கும். ஏட்டினில் குருநாதன் வந்தால் எண்ணற்ற மாற்றம் சேரும். சுற்றத்தார் பகைவர் ஆவார். சுகமெல்லாம் குறைந்து போகும். கட்டாயம் குருவை நீங்கள் கை கூப்பித்து தொழுது நின்றால் திட்டங்கள் வெற்றியாகும். தெய்வங்கள் துணையாய் நிற்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது எட்டினில் குரு வரும் பொழுது மிகவும் கவனம் தேவை. எதை செய்தாலும் அதை எதிரிகளுக்கு சாதகமாகவே முடியும். மதிப்பையும் மரியாதையும் தக்க வைத்துக் கொள்வது அரிது. பொருள் விரயங்கள் அதிகரிக்கலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலம் எண்ணிய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். திட்டமிட்ட காரியங்களில் திசை மாற்றம் ஏற்படும். சுற்றத்தார் பகை பாராட்டுவர். நண்பர்கள் நம்பிக்கைக்குரிய விதத்தில் நடந்து கொள்ள மாட்டார்கள். மிக மிக விழிப்புணர்ச்சி தேவை நேரப்படும் நேரம் இது. குருவின் பார்வை ரெண்டு நான்கு பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிவதால் அந்தந்த இடங்களெல்லாம் புனிதமடைகின்றன. கொடிகட்டி பறந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாய் நல்ல முடிவிற்கு வரும். பெற்றோர்களின் உடல் நலம் சீராகும். கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். இனி சனி பெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு மார்கழி மாதம் நான்காம் தேதி, அதாவது பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சனி பெயர்ச்சி நிகழவிருக்கின்றது. இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக பத்தாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கப் போகிறார். பத்தாம் இடம் கொஞ்சம் முத்தான இடமாகும். தொழில் முன்னேற்றம் பற்றி அறிந்து கொள்ள வைக்கும் இடமாகும்.
அங்கு வந்த சனி பகவானால் தொழில் முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். சுய தொழில் லாபம் கிடைக்கும். போட்டிக்கடை வித்தோர் விலகுவர். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நிர்வாக திறமை பளிச்சிடும். தலைமை பொறுப்புகள் தானே தேடி வரும். உங்கள் திறமைக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கூட கிடைக்கலாம். செல்வந்தர்களின் ஒத்துழைப்போடு சிலர் கிளை தொழில்களை தொடங்க முன்வருவர். கூட்டு தொழில் செய்ய முன்வருபவர்கள் பங்குதாரர்களின் ஜாதகத்தை பரிசீலனை செய்து பார்ப்பது நல்லது. அரசு வழி அனுகூலங்கள் கிடைக்கும். ஒரு சிலர் வங்கிக் கடன் மூலம் தொழிலை வளப்படுத்திக் கொள்வர். பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்பதால் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் திடீர் பாதிப்புகள் ஏற்படலாம். சனி பகவான் வழிபாடும் எள் தீபமும் ஏற்றுவதன் மூலம் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செல்வ வளம் தரும் சிறப்பு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா வியாழந்தோறும் தென்முக கடவுளை வழிபட்டு வருவது நல்லது. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு வருடத் தொடக்கம் வசந்தமாக இருக்கும். வாய்ப்புகள் வாயிற்கதவை தட்டும். உடனிருப்பவர்களும் உறவினர்களும் ஒத்துழைப்பு செய்வர். கடன் சுமை குறையும். கட்டிடம் வாங்கும் முயற்சி கைகூடும். தடமாறி சென்றவர்கள் தானாக வந்து இணைவர். கல்யாண கனவுகள் நனவாகும். கணவன் மனைவிக்குள் கனிவும் பாசமும் கூடும். ஒற்றுமை பலப்படும். உதாசீனப்படுத்தியவர்கள் ஓடி வந்திணைவர். பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமைப்படத்தக்கதாக இருக்கும். அஷ்டமத்து குருவின் சஞ்சாரத்தின் பொழுது ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. அதிக விரயம் ஏற்படும். உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றங்கள் உங்கள் மனதிற்கு பிடிக்காத இடத்திற்கு அமையும். சனி பெயர்ச்சியால் தொழில் வளர்ச்சி கூடும். பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் தேவை. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு. பிரதோஷ வழிபாடு பெருமை சேர்க்கும். சனி வழிபாடும் சர்ப்ப சாந்தியும் தடைகளை அகற்றி தனவரவை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதேபோல் உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.